ஓம் நம சிவாய. பல பதிவுகளில் இதற்கு முன்பு பல பதிவுகளில் இந்து மதம் பற்றியும் பிறவி பற்றியும் நமது திருத்தலம் பற்றியும் பல கருத்துக்களை கூறினோம். தற்பொழுது நாம் அகோரமூர்த்தி வடிவிலே தோன்றிய சிவபெருமான் அருளிய அவரிடத்திலே நாம் கேட்ட தீட்சை என்ற ஒன்றை பற்றி நாம் அவரிடத்திலே கேட்டோம். தற்பொழுது இந்து மதத்திலே சமய தீட்சை, சிவதீட்சை, துறவு தீட்சை, இப்படி பல வகையான தீட்சைகள் என்று கூறுகிறார்கள். அந்த தீட்சை என்றால் என்ன, அதை பற்றி கூற முடியுமா என்று கேட்ட பொழுது அவரிடத்திலே இருந்து நமக்கு கிடைத்த பதில், தீட்சை என்பது இந்து மதத்தை பற்றியும் இந்து மதத்திலே சைவ நெறியிலே சைவ சித்தாந்த நெறியிலே உள்ள கருத்துக்கள் பற்றியும் சிவ வழிபாடு குறித்தும் சிவத்தை அடைகின்ற வழிகள் குறித்தும் பல கருத்துக்களை ஒவ்வொரு தனி மனிதனும் தெரிந்து கொள்வது மற்ற யாராவது ஒரு இடத்திலிருந்து மற்ற ஒருவரிடத்திலிருந்து தான் தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு பள்ளியிலே படிக்கின்ற குழந்தை தான் கற்ற கல்வியை தானே கற்க முடியாது. தனக்கு ஒரு குரு வேண்டும், ஆசிரியர் வேண்டும். அப்படி அந்த ஆசிரியர் தான் அவர் கற்ற கல்வியை தனக்கு தன்னிடத்திலே தெரிந்து கொள்ள வருகின்ற குழந்தைகளுக்கு தன்னுடைய அனுபவத்தை வைத்து தான் கற்ற கல்வியை வைத்து அந்த குழந்தைக்கு எப்படி பாடம் சொல்லிக் கொடுத்து அறிவுபூர்வமாக அவர்களை வளர்ச்சி முன்னேற்றம் செய்கிறாரோ, அதுபோல சைவ நெறி பற்றியும் சைவ சித்தாந்தம் பற்றியும் சைவ நெறிமுறைகளையும் பற்றியும் சிவத்தின்பால் ஈடுபட்டு அவர்கள் சிவத்தை கண்ட காட்சிகள், அவர்கள் கண்ட அனுபவங்கள், இவைகளையெல்லாம் யார் ஒருவர் இதற்கு முன்பு சிறந்த அனுபவத்தோடு விளங்குகிறாரோ அவரிடத்திலே நாமும் கேட்டு அவர் நமக்கு அதையெல்லாம் சிவ சைவ நெறி பற்றியும் சைவ சித்தாந்தம் பற்றியும் சிவத்துடைய வழிபாடுகள் பற்றியும் அவர் நமக்கு அறிவுறுத்துகிறார், நமக்கு கற்றுத்தருகிறார், சொல்லிக் கொடுக்கிறார். சொல்லிக் கொடுக்கக்கூடிய முறை சைவ சித்தாந்த நெறி. இதில் தீட்சை என்பது என்ன என்றால், இப்படி ஒரு சைவத்தை பற்றி இவர் முழுமையாக தெரிந்து கொண்டார். இவருக்கு சைவ நெறி பற்றியும் சிவத்தை பற்றியும் சிவ சிவ பூஜைகள் பற்றியும் சைவ நெறி நெறி பற்றியும் முழுமையாக தெரியும் என்று தனக்கு யார் இந்த நெறியை பற்றி சொல்லிக் கொடுத்தாரோ அவர் செய்கின்ற உபதேசம்தான் தீட்சை என்று கூறினார். அப்பொழுது அவரிடத்திலே மறுப்பு கேட்ட பொழுது திருப்பவும் கேள்வியாக, அந்த தீட்சை பெற்றே ஆக வேண்டுமா, அதன் பயன் என்ற பயன் என்ன, தீட்சை பெற்றா பெற்றேதான் ஆக வேண்டுமா என்று அவரிடத்திலே கேள்வி எழுப்பிய பொழுது, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் யாருமே இன்னொரு குருவை ஏற்றுக்கொண்டு அவரிடத்திலே வழிமுறைகளை கற்றறிந்து அவர்கள் சிவத்தை பின்பற்றவில்லை. அவர்கள் தன்னுடைய ஆழ்ந்த சிந்தனையாலும் சிவபெருமான் மீது தான் கொண்ட பற்றுதலாலும் அவரையே தன்னுடைய சிந்தையில் வைத்து அவரையே குருவாக வைத்து தன் உள்ளம் முழுவதையும் உணர்வுகள், எண்ணங்கள், சிந்தனைகள் அனைத்துமே சிவத்தின்பால் செலுத்தி சிவத்தை பல இடத்திலே நேரடியாக கண்டு அவரை வழிபட்டவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த சித்தாந்தம், அதாவது தீட்சை என்பது ஒரு பெயரளவுக்கான விஷயமே தவிர, தீட்சை பெற்றால்தான் சிவ வழிபாடு செய்ய வேண்டும், சிவனுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும், புனஸ்காரங்கள் செய்ய வேண்டும் என்று கட்டாயம் கிடையாது. எப்படி தாய் தந்தையரை நாம் நமக்கு குருவாகவும் ஆசிரியராகவும் ஏற்றுக்கொள்கிறோமோ, அதுபோல் யார் ஒருவர் சிவத்தை தனக்கு குருவாக சிவத்தையே ஏற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு எந்த தீட்சையும் தேவையில்லை. ஏன்னா நம்ம பொறுத்த வரைக்கும், அவரை பொறுத்த வரைக்கும் தனக்கு தாய் தந்தை தன்னுடைய தாய் தந்தைகளுக்கு செய்யக்கூடிய சேவை, நாம் செய்ய வேண்டிய சேவையை, ஆற்ற வேண்டிய சேவையை நாம் அவருக்கு செய்யும் பொழுது அதில் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ சில குறைகளும் நிகழ்ந்து விடலாம். அப்படி இருக்கும்போது அந்த தாயோ தந்தையோ அப்படி ஏற்பட்ட குறைக்கு வருந்த மாட்டார்கள், கவலைப்பட மாட்டார்கள். ஏன்னா இந்த குழந்தை நமக்கு சேவை செய்கிறது, நம்முடைய குழந்தை நமக்கு சேவை செய்கிறது, அதில் ஏதோ ஒரு குறைபாடு ஏற்பட்டு ஏற்படுகிறது என்றுதான் அவர்கள் நம்புவார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏற்றுக்கொள்வார்களே தவிர தண்டிக்கப்பட தண்டிக்க மாட்டார்கள். அதுபோல்தான் சிவத்தையும் தனக்கு குருவாக ஏற்று யார் ஒருவர் வழிபடுகிறாரோ அவர் என்ன வழிமுறைகளில் என்ன முறைகளில் பூஜை செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் சிவபெருமான்.
பல இடத்திலே நாம் பல புராணங்களிலும் பல விஷயங்களிலெல்லாம் கேட்கும் பொழுது சிவனுடைய தொண்டர் ஒருவர், சிவனை எப்போதும் வணங்கி கொண்டிருக்கிற ஒருவர் ஒரு இடத்திலே சிவபெருமானை பார்த்து விடுகிறார், சிவலிங்கத்தை. அங்கு பூஜை பூஜை செய்வதற்கு எந்த மலர்களும் கிடைக்கவில்லை. அங்கு கிடைக்கின்ற கல்லு கற்களை எல்லாம் எடுத்து அந்த கல்லையே மலராக எடுத்து சிவபெருமான் மீது அர்ச்சனையாக அடிக்கிறார். அப்படி அடித்தவரையும் சிவபெருமான் ஏற்றுக்கொண்டு அவர் அந்த மலரையே கல்லையே மலராக பாவித்து சிவபெருமான் மீது போட்டதால் அந்த கல்லையும் தானே மலராக ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் அவர் மீது எந்த விதமான கோபமும் கொள்ளவில்லை. அவருக்கு நேரடியாகவே காட்சி தந்து அவரை தன் திருவடிகளிலே ஏற்றுக்கொண்ட வரலாறெல்லாம் இருக்கிறது. ஆகவே தீட்சை என்பது தீட்சை பெற்றால்தான் ஒருவர் சிவ வழிபாடு நடத்த முடியும், சைவ சித்தாந்த நெறிகளிலே சிறந்தவர் என்று கூறினால் அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. யார் ஒருவர் சிவத்தை தனது குருவாக ஏற்றுக்கொள்கிறாரோ அவருக்கு தீட்சை என்பதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதை ஒரு நெறிமுறை தீட்சை என்பது அதை பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்தியே தீர வேண்டும் என்பது சைவ நெறியில் கிடையாது என்பதை நமக்கு அகோரமூர்த்தி சுவாமி அவர்கள் அருளினார். ஓம் நம சிவாய.